அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் காயத்ரி மந்திரத்தின் இருபத்தி நாலு எழுத்துக்களும் தீர்த்தமாக இருப்பது இந்த தலத்தில்தான். கந்த புஷ்கரணி எனப்படும் நாழி கிணற்றில்தான் தற்போது பக்தர்கள் குளித்து வருகின்றனர். திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு தெற்கு பகுதியில்தான் நாழிக்கிணறு உள்ளது. பெரிய கிணற்றுக்குள்ளே ஒரு சிறிய கிணறாக ஒரு சதுர அடி பரப்பும் ஏழு அடி ஆழமும் உள்ளதுதான் இந்த நாழிக்கிணறு தீர்த்தமாகும். அது உப்பு தண்ணீராக இல்லாமல் நல்ல தண்ணீராக இருக்கிறது. கடலோரத்தில் நல்ல நீராக இருப்பது கந்த பெருமானின் அருளில்தான். நாழிக்கிணற்றில் குளிப்பவர்களுக்கு சகல நன்மைகளும் உண்டாகும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கடற்கரையில் அமைந்திருந்த சில தீர்த்த கிணறுகள் மணலால் மூடி மறைந்து விட்டன. அந்த தீர்த்த கட்டிடங்களில் குறிப்பிடும் கல்வெட்டுகளும் மறைந்து விட்டன. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே ஆறு நாட்கள் கடுமையான போர் நடைபெற்று இருந்தது. அசுர படைகள் அனைத்தும் அழிந்த பின்பு சூரபத்மன் மாமரமாக உருமாறினார். முருகப்பெருமான் தனது வேலினால் மாமரத்தை இரண்டாக பிள கருங்காலிய மாலையை அணிவதால் ஆன்மீக பலம் அதிகரிக்கும். செவ்வாயால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும். கருங்காலி மாலையில் அனைத்து தெய்வங்களையும் குடியிருப்பதாக சொல்லப்படுகிறது. கருங்காலி மாலையை அணிந்தாலும் வீட்டில் வைத்து வழிபட்டாலும் குலதெய்வத்தும் உட்பட அனைத்து தெய்வங்களின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். கருங்காலி மாலை, கருங்காலி மோதிரம், கருங்காலி பிரேஸ்லெட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு கால் பண்ணுங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. கருங்காலி மாலையை அணிவதால் நவ கிரகங்களின் பாதிப்பால் தோஷங்களை கட்டுப்படுத்தும். எதிர்மறை ஆற்றலை அளிக்கக்கூடியது கருங்காலி மாலை பொருட்களை பயன்படுத்துவது, வழிபடுதல் குலதெய்வம் எப்பொழுதுமே உடன் இருக்கும். செவ்வாய் கிரகத்தினால் உடல்நல பாதிப்புகள் ஏற்படுபவர்கள் கருங்காலி மாலையை அணியலாம். கருங்காலி மாலையை அணிவதன் மூலம் பாதிப்புகள் குறையும். பெருமானால் இரண்டாக பிளக்கப்பட்ட மாமரத்தின் ஒரு பகுதி சேவலாகவும் மற்றொரு பகுதி மயிலாகவும் மாறியது. முருகன் சேவல் கொடியுடன் மயில் வாகனத்தோடும் காட்சி தருகிறார். சூரபத்மனுடன் போர் முடிந்த பின்பு தனது படை வீரர்களுக்கு தீராத தண்ணீர் தாகம் ஏற்படவே அப்பொழுது முருகப்பெருமான் தனது வேலினால் கிணறை ஒன்றை தோன்றினார். அக்கிணறே நாழிக்கிணறு என்று அழைக்கப்படுகிறது. பதினாலு அடி சுற்றளவு கொண்ட சதுரமான இந்த கிணற்றில் தண்ணீர் உப்பாக கருமை நிறமாக இருக்கும். இந்த கிணற்றுக்குள்ளே மற்றொரு கிணறும் உள்ளது. ஒரு அடி மட்டுமே உள்ள இந்த கிணற்றில் நீர் தெளிவாகவும் உப்புத்தன்மை இல்லாத சுவையாகவும் இருக்கும். ஒரே கிணறு பகுதியில் இரண்டு வேறு சுவை கொண்ட கிணறு அமைந்திருப்பது அதிசயமாகும். திருச்செந்தூர் முருகன் கோவிலை சுற்றி இருபத்தி நாலு தீர்த்தங்கள் இருக்கின்றன. மூகாம்பர தீர்த்தம் இதில் முழுகுவோர் கந்தன் கடவுளின் அருளை அமிர்தமாக பெறுவார்கள்.
தெய்வானை தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் முழுகுவோர் ஆடை அணிகலன்கள், போஜனம், தாம்பூலம், பரிமளம், பட்டு, பூ, அரளி என்கிற இன்பத்தை பெறுவார். வள்ளி தீர்த்தம். இந்த தீர்த்தம் ஒருமை உள்ளதுடன் பிரணவ சொரூபமாய் பிரகாசிக்கின்ற கந்த பெருமானின் திருவடி தாமரையை தியானிக்கும் ஞானத்தை கொடுக்கும். லட்சுமி தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் முழுகுவோர் குபேரனும் அடைவதற்குரிய செல்வங்களை பெறுவார்கள். சித்தர் தீர்த்தம். காமம், வெகுளி, மயக்கம் என்னும் குற்றங்களிலிருந்து நீக்கி முக்திக்கு தடையின்றி உடல் உலக பைசாசு என்கிற பகைகளை விலக்கி முக்தியடையச் செய்கிறது. திக்கு பாலகர் தீர்த்தம். கங்கை, யமுனை, காவிரி முதலிய தீர்த்தங்கள் கொடுக்கும் பலனை தரும். காயத்ரி தீர்த்தம். அநேக வேள்விகளை செய்தவர் அடைகின்ற பலன்களை அருளும். சாவித்ரி தீர்த்தம். பிரம்மாதி தேவர்களாலும் காண்பதற்கு அரிய உமாதேவியின் பொடிகளை பூஜித்த பலனை தரும். சரஸ்வதி தீர்த்தம். சகல ஆகம புராணங்களையும் அறிய தகுந்த அறிவை கொடுக்கும். ஐராவத தீர்த்தம். சந்திர பாதகை முதலிய நதிகளில் நீராடிய பலன்களை கொடுக்கும். துர்க்கை தீர்த்தம். சகல துன்பங்களையும் நீக்கி நன்மைகளை கொடுக்கும். ஞான தீர்த்தம். இறைவனின் புகழை பரப்புவோருக்கும் பரப்ப நினைப்போருக்கும் நன்மைகளை கொடுக்கும். சத்திய தீர்த்தம். களவு, கள்ளூடல், குருநிந்தை, அகங்காரம், காமம், பகை, சோம்பல், பாதகம், அதிபாதகம், மகாபாதகம் ஆகியவற்றிலிருந்து நீக்கி நன்னெறிகளுக்கு வழி நடத்தி செல்லும். தரும தீர்த்தம். தேவாமிர்தமாகிய மங்கள காரியங்களை கொடுத்தருளும். முனிவர் தீர்த்தத்தில் முழுகுவோர் ஜகத் ரட்சகன்களை கண்ட பலன்களை பெறுவார்கள். தேவர் தீர்த்தம். காமம், குரோதம், லோபம், மோகம் போன்ற ஆறு குறைகளையும் நீக்கி ஞானத்தை கொடுக்கும். பாவநாச தீர்த்தம். சாபங்களை விலக்கி அனைத்து புண்ணிய காரியங்களையும் கொடுக்க வல்லது. கந்த புட்கரணி தீர்த்தம். சந்திரசேகர சடாதரனுடைய திருவடியை முடிமிசை சூடும் மேன்மையை பெறுவார்கள். கங்கா தீர்த்தம். இத்தீர்த்தத்தில் முத்திக்கு ஏதுவாய் பிறவி கடலை கடக்கச் செய்யும் தெப்பக்குளம் போன்றிருக்கும். சேது தீர்த்தம். சகல பாதகங்களிலிருந்து நீக்கி நன்மைகளை கொடுக்க வல்லது. கந்தமாதன தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் முழுகுவோருக்கு பாவங்களிலிருந்து நீக்கி புண்ணியங்கள். மாதுரு தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் முழுகுவோருக்கு அம்மாவை போன்று ஆசீர்வதித்து அதிலையும் பல மடங்கு அதிகமான பலன்களை கொடுக்கும். தென்புலத்தார் தீர்த்தம். இதில் ஒரு தரம் முழுகி எள்ளும் தண்ணீரும் இறந்தவர்களுக்கு படைத்து சிறந்து விளங்க செந்தில் ஆண்டவரின் திருக்கரங்களை பற்றி கொண்டால் நல்லது. திருச்செந்தூர் என்றாலே அங்கு கடற்கரையோரமாக எழுந்தருளி இருக்கும் முருகப்பெருமான் தான் நமக்கு நினைவுக்கு வருகிறார். அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்றதுதான் இந்த திருச்செந்தூர் திருத்தலம் ஆகும். இது முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாகும். முருகப்பெருமானின் வாழ்க்கையில் முக்கியமான நிகழ்வு நடைபெற்ற இடமாக திருச்செந்தூர் பார்க்கப்படுகிறது. சூரபத்மனையும் அவரது சகோதரர்களையும் அழித்து ஆட்கொண்ட இடமாக திருச்செந்தூர் திருத்தலம் பார்க்கப்படுகிறது. நாழிக்கிணறு தீர்த்தத்தில் குளிப்பதால் சகல நன்மைகளும் கிடைக்கும். திருச்செந்தூரில் இதற்கு முன்பு காயத்ரி மந்திரங்கள் இருபத்தி நாலு எழுத்துக்களை குறிப்பிடும் வகையில் இருபத்தி நாலு தீர்த்தங்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இவற்றில் கந்த புஷ்கரணி என்று அழைக்கப்பட்ட தீர்த்தமே இந்த நாழிக்கிணறு தீர்த்தமாகும்.
இந்த தீர்த்தம் கடலுக்கு பக்கத்தில் இருப்பதால் இனிப்பு சுவையை கொண்டுள்ளது. மேலும் அல்ல அல்ல குறையாத தீர்த்தமாகவும் இருக்கிறது. கடற்கரையின் நிலப்பரப்பிற்கு அடியில் இருக்கும் நீர் கடல் மண்ணினால் வடிகட்டப்பட்டு இனிப்பு சுவையுடன் கூடிய நீராக இருக்கிறது. திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவன் கோவில் ஓம் என்னும் பிரணவத்தை அடிப்படையாக கொண்டு வாஸ்து லட்சணங்களோடு கட்டப்பட்ட கோவிலாகும். கோவில் வடக்கு தெற்கு முந்நூறு அடி நீளமும் கிழக்கு மேற்காக இருநூத்தி பதினாலு அடி அகலமும் கொண்டதாகும். கோபுரம் யாழி மண்டபத்துக்கு மேல் நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும் தொண்ணூறு அடி நீளமும் அறுபத்தி அஞ்சு அடி அகலத்துடன் இருக்கிறது. இதனது ஒன்பதாவது மாடத்தில் கடிகார மாளிகை இருக்கிறது. மூலவர் தவக்கோலத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அவர் கையில் வேலும் பக்கத்தில் தேவியும் இல்லை. செந்திலாண்டவர் ஒரு முகம் நான்கு திருக்கரங்களுடன் நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார். மூலவருக்கு குமார தந்திர முறையிலும் சண்முகருக்கு சிவகாம முறையிலும் பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. இத்தலத்தை வீரபாகு ஸ்தோத்திரம் என்றும் அழைப்பார்கள். அர்த்த மண்டபங்களில் வீரபாகு வீர மகேந்திரர் காவல் தெய்வங்களாக விளங்குகின்றனர். செந்திலாண்டவனுக்கு பூஜை செய்யும் முன்பு முதலில் வீரபாகுவுக்கும் பூஜை செய்து பிட்டு வைத்து வழிபடுகின்றனர். திருச்செந்தூரில் இப்படி நாம் முருகப்பெருமானை வழிபட்டால்தான் நாம் வைக்கும் காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். கருவறையின் பின்புறத்தில் ஐந்து லிங்கங்களும் கருவறைக்குள் மூன்று லிங்கங்களும் அமைந்துள்ளன. இவற்றில் அஷ்டலிங்கங்கள் என்பர். அஷ்டலிங்கங்கள் இங்கு இடம்பெற்றிருப்பதற்கான காரணம் இறைவன் சூரிய சந்திரனாகவும் பஞ்சபூதங்களாகவும் உயிர்களாகவும் விளங்குகிறார் என்பதை விளக்குவதற்காகவே. முருகன் சன்னதியில் முருகனுடைய பஞ்ச லிங்கங்களையும் கண்ணாலும் மற்ற லிங்கங்களை மனதாலும் பூஜிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வைக்கும் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். அஷ்டலிங்கங்களில் பஞ்சலிங்கங்களுக்கு பூஜை நடைபெறுவது இல்லை. முருகப்பெருமானே இந்த லிங்கங்களுக்கு பூஜை செய்வதாக கூறப்படுகிறது. மூலவருக்கான நெய்வேத்தியத்தில் காரம் புளி ஆகியவை சேர்க்கப்படுவதில்லை. சண்முகருக்கான நெய்வேத்தியங்களில் காரம் புளி சேர்க்கப்படுகின்றன. பருப்பு கஞ்சி, தோசை, தேன்கூழ், அதிரசம், அப்பம், பிட்டுமுது, தினைமாவு ஆகியவை இடம்பெறுகின்றன. உதய மார்த்தாண்ட பூஜையின் போது தோசை, சிறுபருப்பு கஞ்சி ஆகியவை நெய்வேத்தியமாக படைத்து பூஜைகள் நடைபெறுகின்றன. இரவு நேர பூஜையில் பால், சுக்கு, வெந்நீர் ஆகியவை நெய்வேத்தியமாக படைக்கப்படுகிறது. மூலவருக்கு தலைக்கு மேல் பெரிய வெள்ளி பாத்திரம் ஒன்றை கட்டி தொங்கவிட்டு அதில் பால் நிரப்பி சிறு ஓட்டை வழியாக பாலை தாரை தாரையாக மூலவர் மேல் விழச் செய்வது சுமார் மூன்று மணி நேரம் நடைபெறும் தாராபிஷேகம் இந்த கோவிலின் சிறப்பம்சமாகும். இரவு நேரத்தில் சுமார் ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு சுவாமிக்கு திரையிட்டு தீபாராதனையானது காட்டப்படுகிறது. ஆறுமுகனின் முன் பள்ளியறை சொக்கரை வைத்து தீபாராதனை செய்வார்கள். ரகசிய தீபாராதனை என்றும் கூறப்படுகிறது.
உலோக திருமேனியரான முருகப்பெருமானுக்கு ஆண்டுக்கு முப்பத்தாறு தடவை மட்டுமே அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. இதில் விபூதி அபிஷேகம் சிறப்பு வாய்ந்ததாகும். திருச்செந்தூர் செந்திலாண்டவன் ஆலயத்தில் சிறப்பம்சமே இலை விபூதி பிரசாதமாகும். திருச்செந்தூரில் தேவர்கள் பன்னீர் மரங்களாக உள்ளனர் என்பது ஐதீகமாகும். இரண்டு நரம்புகள் உள்ள பன்னீர் மலர் இலைகளில் வைத்து தரப்படுவதே இலை விபூதி பிரசாதமாகும். இது திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பிரசித்தி பெற்றதாகும். சூரபத்மனை வதம் செய்து முடித்த பிறகு முருகப்பெருமான் தனது பரிவாரங்களுக்கு பனிரெண்டு கைகளில் விபூதி பிரசாதம் வழங்கினார் என்று கூறப்படுகிறது. இந்த பதிவே நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்கள். Thank you friends.